அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
போட்டுடுறான். எங்கள் அப்பா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கேஸ் போட்டுருவான் போல இருக்கு. அந்த மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான காலகட்டமாக இருக்குது இந்த அறிவியல் கருவிகளால். இரவு 1 மணி 2 மணி வரைக்கும் தேவையில்லாததையெல்லாம் நம்மளுடைய செல்ஃபோனில் பார்த்து தூக்கத்தை கெடுத்து கடைசியில் காலையில் வைகறை துயிலெழுன்னு சொல்கிறது ஏட்டளவில் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது அதை தவிர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை புகற்ற வேணும்னா நம்ம அவங்களுடைய குற்றத்தை வந்து பார்க்காம நம்ம அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்மளும் நான் இப்போ நான் என்ன எடுத்தீங்கன்னா நானே கூட ஒரு சில வாட்டி 11 மணி வரைக்கும் செல்ஃபோனை பார்க்குறேன். அது செய்யக்கூடாது. இதை பட்சம் தோணுச்சு நம்மளும் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம செய்யறோம்னா அதை நான் அவன் திருப்பி கேட்பான்ல, பையனை திட்டுறோன்னா திருப்பி கேட்பான், நீ என்ன பண்ண நைட் வரைக்கும், நைட் நைட் செல்ஃபோன் தானே பார்த்துட்டேன், என்ன ஏன் கேட்குறேன்னு கேட்பான். அப்போ அதை சொல்லாமல் நம்ம நடந்து காட்டும் பொழுது தான் அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் தயவு செய்து நம்புங்கள் தோழர்களே, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகும். ஆனால் நாம் நம் வழியில் நேரடியாக போயினே இருந்தோம்னா, ஏன்னா நம்ம பிள்ளை, நம்ம ஜீனில் இருக்கிறவன் நம்மளை கைப்பிடிச்சி வர்றதுக்கு காலம் எடுக்க தாமதமாகலாம், ஆனால் விடமாட்டான், நம்ம கையை பிடிச்சிருவான் வந்து. ஆனால் அந்த நம்பிக்கையோடு நம்ம அதை நடந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா எண்ணத்தை வந்து புருவ மத்தியில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நிறைய இப்போது ஒரு சில விஷயங்கள்லாம் வருது, நானும் பார்த்துருக்கேன், நானும் கேட்டும் இருக்கிறேன். ஒரு சில இடத்துல நானே போய் அந்த கிளாஸ் கூட அட்டன் பண்ணேன். ஆனால் அது தவறு. அது என்னென்னா புருவத்தை வந்து புருவ மத்தின்னு சொல்லிட்டாரு, புருவங்கள் மத்தின்னு இதை சொல்லியிருக்கணும். புருவம்னா இது, அப்போ இதுக்கு மத்தியில் வந்து ஒரு பாப்பா இருக்குது, இந்த இடத்துல ஒரு பாப்பா இருக்குது, அப்போ புருவ மத்தின்னா இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு. ஏன்னா இவங்க சொல்கிறது நயனம் இரண்டும் நாசி மேல் இருந்துட்டுன்னு எழுதுவார் ஒரு இடத்துல. நாசி மேலே இங்கே இருக்கிறது தான், இதை தான் சொல்கிறாரு. அது எப்பவுமே செலுத்த முடியுமான்னா செலுத்த முடியும். அதை நீங்கள் ஒரு குருமுகமாக நீங்கள் பயிலும் பொழுது காலம் கடக்க கடக்க ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ விடும்போது இந்த இடத்துல லேசாக துடிக்கிறது நமக்கு தெரியும், சொல்லுவாங்க, நமக்கே தெரியும். ஆனால் அதை நம்ம அதுக்கப்புறமா அடுத்த நிலைக்கு நம்ம போகிறோமானா நம்மளுடைய உலகாயுதம் நம்மளை அலோவ் பண்ண மாட்டேன்னு நம்ம போக மாட்டேன்றோம். ஆனால் அது தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் புரிவு மத்தியில் நம்மளுடைய எண்ணத்தை எப்பவுமே நிறுத்தி வைக்கணும் அப்படின்றார். இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, தன்னை மதியாதிருத்தல். உங்களை நீங்கள் மதிக்காதீங்கன்னு சொல்கிறார். தன்னை மதியாதிருத்தல், இது எப்படி சொல்கிறாரு யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்களை நீங்கள் என்னைக்கு நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறீங்களோ நீங்கள் இறங்கிடுவீங்க.
நம்மளை எப்பவுமே வந்து நாம் சிறுமைப்பட்டவன், கடவுளுக்கு ஞாயிறு போல அடியவன், நான் இன்னும் கடவுளுடைய ஞாயிற்கு அடியேன் ஈயனும் எழுந்தவனாக இருக்கிறேன். இந்த பிறப்பை மேலேற்றுவதற்கு என்னுடைய பிறவி பயன் போதாது. என்னை நான் உயர்த்தி கொள்ள வேண்டும், இன்னும் உயர்த்தி கொள்ள வேண்டும், இன்னும் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற நினைப்பு உங்களுக்கு வரும்பொழுது தான் நீங்கள் உங்களை ஏற்றிக்கினே போவீங்க. இங்கே மதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு இடத்துல உங்களுக்கு நின்று போயிடும். அதை ஒரு சூசகமாக சொல்கிறார். வினோபாபாவேன்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய வாழ்க்கை புத்தகத்தில் படிச்சீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க அப்பா திட்டினே இருப்பார். அவர் எதை செஞ்சாலும் திட்டுவார். அவருக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. என்னடா நம்ம என்ன எவ்வளோ நல்ல விஷயம் செய்கிறேன், போகிறேன் ஸ்கூல் பசங்களுக்கு பாடம் சொல்லலான்னு போகிறேன், இன்னொருத்தர் போகிறேன், ஒருத்தனுக்கு நல்லது செஞ்சுட்டு வரேன், ஒருத்தனுக்கு சாப்பாடு போட்டு வரேன், எதை சொன்னாலும் இவர் வந்து எங்கள் அப்பா திட்டினே இருக்கார். இவர் ஏன் இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருக்காரு, இவர் போட்டு தள்ளிடலாம், நம்ம ஏதாவது ஒரு அடிப்பட்டம் அவருக்குன்ட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, அவர் வந்து ஒரு பரண் மேலே ஏறி உட்காந்து ஒரு கல் வச்சுன்னு உட்காந்துக்கிறார். உட்காரும் பொழுது அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க அம்மா கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட, ஏன்பா என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் அவனை திட்டிக்கினே இருக்கான், வயசு பையன் அவன், இப்போ மாதிரி திட்டிக்கினே இருந்தேன்னா அவன் ஒரு நாள் ஒரு நாள் அவன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு அவங்க அப்பா, நான் அவனை புகழ ஆரம்பிச்சேன்னா அதோடு அவன் செயலெல்லாம் நிறுத்திடுவான். இப்போ நான் திட்டு திட்டு அப்பா கிட்ட திட்டு வாங்காமல் இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செயலை இன்னொரு செயலை செஞ்சு, அது அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு, நீங்கள் இந்த காலத்தோட அதை ஒப்பிட முடியாது தான். இன்னொரு செயலை செஞ்சு இன்னொரு செயலை செஞ்சு இன்னொரு செயலை செஞ்சு அவன் இன்னும் இப்போ நேற்று ஒரு நற்செயல் செஞ்சவன் இன்றைக்கி 16 நற்செயல் செய்கிறான். இது 16 32 ஆகும், 32 64 ஆகும். ஆனால் நான் அதை சொல்லுவது தான் அவனுக்கு நல்லது. குறிப்பிட்ட வயது வரைக்கும் என்னால் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் சொல்ல முடியாது. அந்த குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவனை கண்டித்து வளர்க்கணும். எப்பவும் பிள்ளைகளை கண்டிக்கலாம், தண்டிக்க தான் கூடாது. அந்த கண்டிப்பை அவர் காட்டும்போது அப்புறம் அவர் வச்சுட்டு அவர் கண்ணில் தண்ணி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அதனால் தன்னை மதியாது இருத்தல்னா இதுதான் அர்த்தம். நம்மளை மதியாது இருக்கிறனா நம்ம மதிக்காமல் இருக்கணும் அப்படின்றது இல்லை. நம்மளுடைய வளர்ச்சியை வந்து நம்ம ஆன்ம வளர்ச்சியை வந்து நம்ம தூண்டிக்கினே இருக்கணும், தூண்டிக்கினே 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 போய்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா எப்பவுமே கோபம் காமம் இவற்றையெல்லாம் கட்டுப்பாடுக்குள்ளே வைக்கிறக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதில் வந்து நம்ம இன்னொரு ரகசியத்தை, நம்ம ரகசியம் இல்லை, இது பெரியவர்கள் சொல்லியது. நமக்கு எவ்வளோ குணங்கள் இருக்குது, கோபம் காபம் மதம் ஆச்சரியம் எல்லா குணங்களும் இருக்குது. இதில் நமக்கு உள்ளே இருந்து வெளியில் வர ரெண்டு குணம் வந்து கோபமும் காமமும் மட்டும்தான்.
மற்ற எல்லாம் வெளியிலேருந்து உள்ள வரும். இந்த ரெண்டும் நமக்குள்ளேருந்து வரும். காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும்னு எழுதுவார் வள்ளலார். உள்ளே இருந்து வெளியில் வர இந்த ரெண்டு குணத்தையும் கவனமாக கையாளுங்கன்னுவார். ஒருத்த மேலே நீ கோபப்பட்டு நீ செய்யும் செயலும், தேவையில்லாத நேரத்தில் நீ காமப்பட்டு செய்யும் செயலும் உன்னுடைய ஆன்மாவுக்கு மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறார். விஸ்வாமித்திரருடைய இந்த ராமாயணத்தில் கூட விஸ்வாமித்திரருடைய காலத்தில் வரும்பொழுது விஸ்வாமித்திரர் வந்து தவத்துக்கு போகும்பொழுது ராமனை துணைக்கு கேட்பார். துணைக்கு கேட்கும்பொழுது வெறுவரச் சென்று அடைக்காம வெகுளி எனும் நிருதர் இடை நிறுத்தா வண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியை கம்பர் போடுவார். ஒரு பாட்டு, நேரம் போயினே இருக்குது, அதுவும் ஒரு பெரிய பாட்டு தான். வெறுவரச் சென்று அடைக்காம வெகுளியனும் நிருதர் இடை விளக்கா வண்ணம் என்னை காப்பதற்கு உன்னுடைய நால்வருள் கரியனை எனக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் கேட்டதாக நம்மளுடைய புராணம் ராமாயணத்தில் சொல்லப்பட்டது. ஏன்னா அவர் கதையில் வந்து அவர் ஒரு தவம் இருக்கும்பொழுது மேலே ஒரு அரக்கன் வந்து சண்டை போடுறான், ஒருத்தர் வந்து இங்கே மழை பெய்யுது, இது மாதிரிலாம் வருது, அவருக்கு தடை வருது, அதை இறைவன் காப்பாற்றுற மாதிரி. ஆனால் வந்து அதில் என்ன எழுதுறார் கம்பர்னா, எனக்கு காம வெகுளி, என்ன காமமும் கோபமும் என்னை வந்து நான் மாட்டிக்காத வண்ணம் என்னை வந்து காப்பாற்றுவதற்கு ராமனை அனுப்புன்னு எழுதுறார். அதனால் அந்த மனசு, இது அனைத்துமே மனம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இதே மாதிரி நிறைய சொல்லிக்கினே போகிறார், நிறைய ஒன்றா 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 சொல்லிக்கிட்டே போகிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து கடைசியாக வந்து எல்லா உயிரையும் தம்முயிர் போல நினைக்கின்ற ஒரு பாங்கை நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுக்கு பிறர் மேல் கோபமே வராது அப்படின்னு எழுதுறார். பிறர் மேல் கோபியாதிருத்தல். ஆனால் அந்த எப்படி கோபியாமல் இருத்தல்னா நீ தம்முயிர் போல் எண்ணும் பொழுது வராது. அந்த கோபத்தை தான் அங்கங்க அங்கங்க அங்கன்னு சொல்கிறார். ஔவையார் கூட சொல்லுவாங்க ஒரு இடத்துல, கற்பிளப்போடு ஒப்பர் கயவர்னு எழுதுவாங்க. கற்பிளப்போடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வரே அப்படின்னு எழுதுவாங்க. கோபத்தை மூணாக பிரிக்கிறாங்க அவங்க. ஒன்று சாதாரண நம்ம வாழ்ந்துட்டு இருக்க மனுஷங்கள்லாம் வச்சுங்கிற கோபம், இன்னொன்று தீயவருடைய கோபம், இன்னொன்று சான்றோருடைய கோபம். சான்றோருடைய கோபம் இருக்கும் எப்படி இருக்கும்னா, வில் பிடித்து நீரிழிய எய்த வீடு போல வடு போல மாறுமே அப்படின்னு எழுதுறார். அந்த பாட்டு முழுசாக படித்தா தெரியும். கயவருடைய கோபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கல்லை பிளந்துட்டா அந்த கல் திருப்பி சேராது.
அவ கோபம் அப்படியே வச்சிருப்பானா, எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே வச்சிருப்பானா, எங்கே பார்த்தாலும் அவனை வந்து வீழ்த்தணுமோ அல்லது அவங்ககிட்ட சண்டையிடணுமோ அப்படின்ற அளவுக்கு கயவர் தம் மனதில் கோபத்தை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் சாமானிய மனுஷன் இருக்கான் பாருங்க, இந்த உலகாயத்தத்தில் வீட்டில் இல்லை குடும்பத்தில் இருக்கிற மனுஷன் ஒரு கோபத்தை தங்கத்தை இரண்டா பிளந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அவன் கோபம் அப்படின்றாங்க. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, தங்கம் பற்ற வச்சா சேர்ந்துடும், கல் என்ன பண்ணீங்களாலும் சேராது. ஆனால் தங்கம் வந்து பற்ற வச்சிங்கன்னா திருப்பி பழைய உருவ கிட்டத்தட்ட வந்துடும். அப்போது நம்மளுடைய மனசு வந்து நாளடைவில் மாறி அந்த கோபத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு எழுதுறாங்க. இன்னொன்று எழுதுறாங்க, வில்லு எடுத்து தண்ணியில் விட்டாங்கன்னா எப்படி போகும்? அந்த வடு இருக்குமா? தண்ணியில் ஒரு வில்லு எடுத்து தண்ணியில் விடுறாங்க, அந்த தண்ணியில் அந்த வடு இருக்குமா? அந்த வில்லு போன இடம் இருக்குமா? இருக்காது. அப்படி இருக்கும் சான்றவனுடைய கோபம்னு எழுதுறாங்க. அவங்களுக்கு மனசில் எதுவுமே வச்சுக்க தெரியாது. ஒரு விஷயத்தை உங்களுக்கு கண்டிப்பாங்க, ஆனால் சொல்லுவாங்க, செயல்படுத்துவாங்க, அதோடு அதை மறந்துடுவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு அவங்க மனசுல எந்த ஒரு தீங்கும் உங்களை பற்றின இருக்காது. எப்படி மூணை பிரித்து அதை காட்டுறாங்க பாருங்க. அந்த கோபத்தை வந்து அங்கங்கே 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 நமக்கு சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா நம்மளை கெடுக்கிறதே அது ஒன்று தான், உள்ளிருந்து வருவது. இப்படி ஒவ்வொன்றாக வந்து இந்த கர்ண ஒழுக்கத்தை நமக்கு முடிக்கின்றார். இப்போ ஒன்று இந்திரிய ஒழுக்கம் பண்ணும்பொழுது உங்களுடைய ஏமசித்தின்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, பொன்னுடம்பு எய்துதல், அது கிட்ட கிட்ட நீங்கள் போயிடுவீங்க. கர்ண ஒழுக்கம் அப்படின்னும் பொழுது சாகா கலையை நீங்கள் அறிய முடிகிற அளவுக்கு கிட்ட போயிடுவீங்களாம். இதுக்கு அடிப்படை என்றது மனசு தான், அடிப்படை மனது. இந்த இரண்டு ஒழுக்கத்துக்குமே அடிப்படை மனது தான். அது வெளியிலிருந்து உள்ளே வருவது, இது உள்ளிருந்து நீங்கள் கட்டுப்படுத்துவது. இது கொண்டு போகும்போது சாகா கலை கிட்ட கிட்ட நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு எழுதுறாரு. அதனால தான் முதல்ல அவர் சொல்கிறதே வந்து ஏமசித்தி, சாகா கலை, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல் அப்படின்னு எழுதுறது. இதுக்கப்புறமா வந்து ஜீவ ஒழுக்கம்னு எழுதுறாரு. ஜீவ ஒழுக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக நம்ம வந்து அதை பார்க்க தேவையில்ல. சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களும், உங்களை சுற்றி யார் இருந்தாலும் அவங்களுக்கு சாதி, மதம், கோத்திரம், குலம் எதையுமே விசாரிக்காதீங்க. அது அவர்கள் ஒரு ஜீவன், நாம் ஒரு ஜீவன். அதே மாதிரி என்று உங்களை சுற்றி இருக்கிற எத்தனை ஒழுக்க யார் இருந்தாலும் அவர்கள் வந்து எந்த வழி வந்தார்கள் என்ற விசாரியாமல் அவர்களோட பரிபூரண அன்பு செலுத்து. அதனால்தான் அவையார் கூட சாதி ரெண்டொழியவே இல்லை என்றதுல இதில் வந்து கடைசியில் இட்டார் பெரியோர் இடாதார் எழுக்குலத்தோன் ரெண்டு விதமாக பிரிச்சுட்டு விட்டு வருவாங்க, பிரித்து கொடுத்துருவாங்க. இதுதான் ஜீவ ஒழுக்கமாக அவர் எழுதுறார். அதுக்கு அடுத்தது ஜீவ ஒழுக்கத்திலேயே அது உள்ளே வந்து கொண்டு போகும்பொழுது நீங்கள் ஜீவ ஒழுக்கத்தை பண்ணும்போது உங்கள் யோக நித்திரை யோகத்தை வந்து நீங்கள் விடாமல் செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்போ நீங்கள் அந்த ஒரு கர்ண இந்திரியத்திலிருந்தும் கர்ணத்திலிருந்தும் ஜீவ ஒழுக்கம் வரைக்கும் வரீங்களோ அது எல்லாத்தையுமே கடைப்பிடிச்சிக்கின்னு தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது பக்குவமாக நமக்கு சொல்கிறார். அதுக்கு அடுத்தது வந்து ஆன்ம ஒழுக்கம். நேரத்தின் நேர்மை கருதி நான் கொஞ்சம் சுருக்கிக்கிறேன். ஆன்ம ஒழுக்கன்றது எந்த ஆன்மாவாக இருந்தாலும், உங்களை சுற்றி எங்கே இருக்கிற ஆன்மாவாக இருந்தாலும், சிறு பூச்சி யானை முதல் எறும்பு ஈராக எந்த உயிராக இருந்தாலும் அதன் மீது பரிபூரண அன்பு வையுங்கள் அப்படின்னு எழுதுறார். இதில் வந்து மாற்றமே இருக்கக்கூடாது உங்களுக்கு. அப்படி இருந்தால் இதெல்லாம் செஞ்சாதான் வந்து நீங்கள் உங்களுக்கு நம்ம மனித குலத்தில் ஒரு ஃப்ரேம் பண்ணி இதை காட்டுறார். அப்படி நிற்கும்பொழுது அந்த உயிர் இடத்தில் அந்த ஒரு இப்போ யானை இருக்குது, இல்லை எறும்பு இருக்குது, அந்த எறும்புக்குள்ளே இருக்கிற உயிர் இருக்கு இல்லையா, அதையும் நீ பரமாத்மாவாக பாருங்க, இறைவனாக பாருங்க. உனக்குள்ளே எப்படி இறைவன் உறைஞ்சிருக்கிறானோ அப்படிதான் அதுக்கிட்டவும் உறைந்திருக்கிறான். உனக்கு எப்படி உன்னுடைய வினை பார்ப்பட்டு கர்மாவினால நீ இந்த பிறவி பயனை எடுத்து நல்லது கெட்டதெல்லாம் அனுபவிச்சு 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 நீ வந்துகிட்டு இருக்கியோ, அது போலதான் அந்த அந்த உயிரினமும் அந்த நல்லது கெட்டதை அறிமுகித்து இருக்கிறது. அதனால்தான் மகாதேவ மாலையில் எழுதுவார், உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிருக்கு உயிராம் ஒளிதான் ஆகி. உலக நிலை முழுதுன்னா இந்த பிரபஞ்சம் இல்லை, இது மாதிரி வந்து 101 கோடி மேற்பட விரிந்தனன்னு எழுதுறாரு இல்லையா மாணிக்க வாசகர். அது மாதிரி கோடான கோடி எவ்வளவோ பிரபஞ்சங்கள், பிரபஞ்சத்தில் எவ்வளவோ இது மாதிரி சூரிய கோள்கள் இருக்கலாம். இந்த நிலை முழுதாகி வியாபித்திருப்பவன் இறைவன். அதுல ஆங்காங்குக்குள்ள உயிருக்கு உயிராம், அந்த உயிருக்கு உள்ள உயிராம் ஒளிதான் ஆகி, அதுக்குள்ள உயிரா இருந்து ஒளியாவும் இருந்து அதுக்கு தேவையானதை செய்து கொண்டிருப்பவன். அதனால்தான் எண் குணத்தான் சொல்லுவாங்க. அது 8 குணங்கள் இருக்கும் இறைவனுக்கு. அது சொல்லுவாங்க, கோளில் பொறிவில் குணமிலவே எண் குணத்தான் தாளை வணங்காத்திலேன்னு திருவள்ளுவர் எழுதுவார். அப்போ அந்த ஆங்காங்கு உள்ள உயிருக்கு உயிராம் ஒளிதான் ஆகி கலக நிறை அறியாத காட்சியாகி மெயினான கண்ணது ஆகின்னு அப்படியே போயிட்டே இருக்கும். இறைவன் வந்து கலக நிறை அறியாத காட்சியா நீ பார்க்கணும். ஒரு நம்ம ஒரு சாதாரண பூஜை பண்ணும்போது கூட இங்கே கற்பூரம் ஏற்றின்னு எங்கேயோ நினப்பு போகுது, இங்கே பெல்லடிச்சுன்னு எங்கேயோ நினப்பு போகுது. இது கூட பட்டினத்தார் பாட்டில் எழுதி போன முறை கூட சொன்னேன். அப்போ இது மாதிரி இல்லாமல் கலக நிறை அறியாத காட்சியாக இறைவன் இருக்கிறான். அப்போ அவனுடைய கடமையில அவன் முழுக்க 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 செய்து கொண்டிருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட இறைவனை, எல்லா உயிர்களிடத்தும் உறைந்திருக்கிற இறைவனை, அந்த உயிர்களை நீங்கள் எந்தவித கட்டுப்பாடுமின்றி எந்தவித இடையூறுமின்றி அந்த உயிர்களை நேசியுங்கள்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா சொல்கிறாரு, இடம் தனித்திருத்தல். நீங்கள் உங்களுக்காக ஏதாவது ஒரு தனியான இடம் உங்கள் வீட்டில் ஒதுக்கி இருங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க முடியும். ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து உபதேசம் தத்துவத்தில் வர முடியும் என்று சொல்லிய ரொம்ப நாள் கழித்து சொல்லிய பெருமகனார் வள்ளலார். எல்லாருக்கும் பொதுதான். அப்போ தனித்து இருங்க. தனித்து இருக்கிறதுக்கு நம்ம பழகணும். பழகிறதுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி காலையில் இருக்கின்ற ஒரு 2 மணி நேரம் நமக்காக நாம் ஒதுக்க முடிய டைம். அதுக்கப்புறம் விட்டால் நமக்கு டைம் கிடைக்காது. இப்படி இந்த தனித்திருத்தலை நீங்கள் வலியுறுத்தும் பொழுது உங்களுக்கு புருஷார்த்தம் என்பது கைகூடும். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இந்த ஆன்மாவுக்கு இந்த 4 ஒழுக்கங்கள். இந்த 4 ஒழுக்கத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடம். இப்படி ஆன்ம ஒழுக்கத்தை முடித்து நீங்கள் வரும்பொழுது கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆகுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. நீங்கள் முதல்ல இருந்து வர ஒழுக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் அறிஞ்சிப்பீங்களா? நீங்கள் எங்கே என்னென்ன பண்ணுறீங்கன்னு உங்களை அறிஞ்சிக்கின்னு மேலே வந்துடுவீங்க. அப்போ கடைசியில் கடவுள் நிலையறிந்து அம்மயமாக முடியும். அப்போது அந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க ஓரளவுக்காக முயற்சி செய்து நம்முடைய வாழ்க்கையை நாம் செப்பனிடும் பொழுது நமக்கு இரவா பெருநிலை என்பது இந்த ஜென்மத்திலேயோ அடுத்த ஜென்மத்திலேயோ எப்போ கிடைக்கும் தெரியாது. ஆனால் அதுக்கான முயற்சியை நாம் செய்வதில் நாம் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அதுபோல் இது போன்ற திருச்சபையில் உள்ளவர்களெல்லாம் நீங்கள் எவ்வளவு செயல்களை செய்கிறீர்கள். இப்போ நிறைய பேர் வராங்க, சாப்பாடு போடுறீங்க, எல்லாம் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்கிறீங்க, எவ்வளவோ செய்கிறீங்க, எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம். ஆனால் எதை செஞ்சாலும் உங்களுக்காக நீங்கள் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும், அது உங்கள் ஆன்மாவை பக்குவப்படுத்தும் என்று சொல்லி, வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை நல்கிய இந்த விபு வித்யாபீடத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.